ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என் பேர் ஜெனிகா சார். நான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி காலேஜ்லேருந்து பேசுகிறேன் சார்.
ஆ சொல்லுங்க.
சார், எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க அரசியல் பற்றி. ஒரு ரெண்டு நிமிஷம் தான் சார் பேசுவேன். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் சார்.
ஆ சொல்லுங்க.
சார், நான் நீங்கள் நீ மதுரை மாவட்டம் தானே சார் நீங்கள்?
ஆ சொல்லுங்க. ஆமாம், மதுரை மாவட்டம் தான்.
மதுரை மாவட்டத்தில் உங்கள் சட்டமன்ற தொகுதி சார்?
வடக்கு தொகுதி.
வடக்கு தொகுதி சார்.
ஆமாம்.
உங்கள் தொகுதியில் வந்து டிஎம்கே, ஏடிஎம்கே தவிர்த்து வேறு கட்சியில் உள்ளவங்க யாராவது இருக்காங்களா?
ம்.
நாம் தமிழர், அப்புறம் விசிகே விடுதலை சிறுத்தை, அப்புறம் தமிழக வெற்றி கழகம், இந்த மாதிரி கட்சி இருக்கா சார்? நான் ஆல்ரெடி வடக்கில் டிஎம்கே, ஏடிஎம்கே நிறையா பேர் வாங்கிட்டேன். இந்த இது மட்டும் பெண்டிங் இருக்குது சார். உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள் சார்.
இரு இல்லை, என்ன கேட்குறீங்க? இந்த கட்சி இருக்கான்னு கேட்குறீங்களா?
ஆ, பொறுப்பில் இருக்கிறாங்களான்னு கேட்குறேன் யாராவது.
இருக்கிறாங்களா? இருக்கிறாங்க.
ஆ, நாம் தமிழர் கட்சியிலேருந்து சொல்லுங்கள் சார்.
நாம் தமிழ் அந்த கட்சியில் யார் இருக்காங்கன்னு கேட்குறீங்களா?
ஆ, யார் உங்களுக்கு தெரிஞ்ச பொறுப்பில் யாராவது முக்கியமான பொறுப்பில் இருக்காங்களா?
ஆ இருக்காங்க.
சொல்லுங்கள் சார், எழுதிக்கிறேன். காலைலருந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் சார், யாரும் சொல்ல மாட்றாங்க.
ஆ
நீங்களாவது சொல்லுங்கள் சார்.
அதாவது அவங்க ஃபோன் நம்பர் வேணும்ன்றீங்களா? அவங்கள பற்றி விவரம் கேட்குறீங்களா
ஆமாம் ஆமாம், அவங்க அவங்கள பற்றி உங்கள்கிட்ட கேட்குறேன். அவங்க ஆக்டிவாக இருக்காங்களா, இன்ஆக்டிவாக இருக்காங்களான்னு.
அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க.
ஆ.
சரிங்க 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 மேடம். இப்போ
ஆ, யார்?
அவங்க இருக்கிறாங்க.
ஆ, சொல்லுங்கள் சார். ஆ,
இப்போ எதுக்காக இந்த விவரம் கேட்குறீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா?
நான் ஆல்ரெடி நிறைய வாங்கிட்டேனா, அவங்க எல்லாரையும் கா காமனாக அரசியல் பற்றி எல்லாரையும் பற்றி எழுத சொல்லியிருக்காங்க.
சரி சரி
நான் என்ன பண்ணிட்டேன், வெறும் டிஎம்கே, ஏடிஎம்கே மட்டும் வாங்கிட்டேன். ஸோ நீங்கள் இதே இன்னும் கொஞ்சம் நீங்கள் எழுதணும், அசைன்மெண்ட்டாக சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
சரி.
அரசியல் பற்றினா க எல்லாரையும் பற்றி தானே எழுதணும், இவங்கள பற்றி அவங்கள பற்றி.
வேறு கட்சி இருக்கு, வேறு கட்சி இருக்கு, நிறையா கட்சி, அதான் கேட்குறேன்.
ஆ ஆ அந்த கட்சி எல்லாத்தையும் வாங்கணுமா? நாங்கள் அப்படி பார்த்தா அது வேறு மாதிரி ஆயிடும், அது தப்பு, அது பண்ணக்கூடாது, நீங்கள் எல்லாத்தையும் காமனாக எழுதுங்க அப்படின்னு சொல்லி.
அப்படி சரி, எழுதிக்கங்க. அவர் பொறுப்பில் இருக்கார், ஆனால் என்ன பொறுப்புன்னு கரெக்டாக தெரியல.
ஓகே சார். சார், வேறு வேறு யாராவது இருக்காங்களா? பிஜேபி?
ஆ இருக்காங்க.
சொல்லுங்கள் சார்.
பிஜேபியில் எழுதிக்கிறீங்களா வரிசையா?
ஆ, மண்டல் தலைவர்.
ஆமாம். நீங்கள் என்ன செய்யணும், நம்ம பேசுகிற பூராமே ரெக்கார்டு போட்டுறணும், அப்புறமே உட்காந்து எழுதணும்.
ஆ,
உங்களுக்கு ஈஸி ஈஸியாக இருக்கும் இது வந்து நான் சொல்கிறது.
இதில் ரெக்கார்டு வராது சார், அதுதான்.
ம் நீங்கள் ரெக்கார்டு பண்ணிக்கணும் முதல்ல செல்லில்.
ஆ okay sir. ஆ Okay sir.
ஆமாம் ஆமாம்.
Sir, அவருக்கு வயசு என்ன சார் இருக்கும்?
ம் நீங்கள் இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து எப்படி நம்ம கொடுக்க முடியும் ஒவ்வொருத்தவங்களா பற்றி தனித்தனியாக? நீங்கள் இவ்வளவு நோட் பண்ணி காலேஜுக்கு என்ன இல்லை, நீங்கள் என்ன விவரத்துக்காக இருக்கிறீங்கன்னு கரெக்டாக சொன்னால் நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவேன்.
ம்.
இல்லை நான் கேட்குறது கா ஆமாம் ஆமாம்.
எங்கள் காலேஜில் நான் படிக்கிறது அரசியல் படிப்பு சார், பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸு.
இப்போ
எனக்கு இது ம படிப்பு முடிய போகுது.
ம்
நெக்ஸ்ட்டு நான் அரசியல் போகிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. அரசியல் பற்றி அரசியல் நிலையை தெரிஞ்சுக்கிறதுக்கு.
கரெக்டு கரெக்டு. இப்போ நீங்கள் அதுக்கு டெய்லியும் தினந்தோறும் பேப்பர் படித்தாலே போதுமே, இல்லை அரசியல் வந்துடுது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் எதுவும் கட்சிக்கு வந்து கணக்கெடுப்பு இந்த மாதிரி கருத்து கணிப்பு இப்படி எடுக்கிறீங்களா?
ஆ அது
அதை உண்மையை சொல்லுங்கள், நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா?
இல்லை, கட்சிக்கு நான் கட்சிக்கு எடுக்கல.
காலேஜிலேருந்து இப்படி காலேஜ்லேருந்து இப்படி வர்ற மாதிரி எனக்கு வாய்ப்பே தெரியலையே. நீங்கள் காலேஜில் அந்தந்த ஏரியாவில் எடுக்கலாம்.
நான் இல்லை, நான் வந்து கட்சி
இல்லை கருத்து கணிப்பு இந்த மாதிரி எதுவும் அந்த மாதிரி எடுக்கிறீங்களா? ஏரியா பேஸில் யார் யார் எப்படி எப்படி வேலை செய்கிறா என்ன ஏதுன்னு அந்த மாதிரி எடுக்கிறீங்களா?
ஆஹா, யார் யார் என்ன பொறுப்பில் இருக்காங்க, அவங்க என்ன நல்லது பண்ணியிருக்காங்கன்னு எடுக்கிறேன்.
ம் ஆ
மக்களுக்கு என்ன நல்லது பண்ணியிருக்காங்க.
அதுக்கு நீங்கள் தினந்தோறும் பேப்பர் செய்திகளை பார்க்கணும், பேப்பர் பார்க்கணும், டிவி பார்க்கணும், இறங்கி மக்கள்கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியும். நீங்கள் இப்படி எடுத்தால் நல்லது எப்படி தெரியும் உங்களுக்கு? நான் கேட்குறேன், தெரியாதுல்ல உங்களுக்கு? கேட்குதா?
கண்டிப்பாக பார்க்குறேன் சார் இனி.
ம் அப்படி பாருங்கள், அப்படி பார்த்தா தான் தெரியும். சரிதானா?
ஆ okay sir, okay sir.
ஆ okay okay okay. ஆ சொல்லுங்கள்.
சார் இன்னொன்று, தமிழக வெற்றி கழகத்தில் யாராவது இருக்காங்களா சார்?
கேட்கல, இன்னொரு சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இந்த விஜய் கட்சியிலேருந்து யாராவது பொறுப்பில் இருக்காங்களா சார் உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு?
நம்ம செல்லூர் பகுதியில், இந்த வடக்கு தொகுதியில் ம் இருக்காங்க இருக்காங்க.
ஆ ஆமாம் சார். பேர் சார், அவங்க பேர்? ஆ okay sir. Sir இப் இவங்க ரெண்டு பேரும் சமூகம் என்ன சமூகம் சார் வருவாங்க?
அது தே
மோஸ்ட்லி வடக்குனாலே கள்ளர் தானே வருவாங்க.
நம்ம அது என்னன்னு உள்ளே போய் பார்க்கல மேடம். நீங்கள் ம் இந்தா நான் வரேன் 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 வரேன்.
ஆ okay sir, ஓகே சார். வேறு யாராவது உங்க சார் வேறு யாராவது இருக்காங்களா?
ம் வேறு ஒன்றும் இல்லை மேடம், இதுதான் டீட்டெயிலு.
ஆ ஓகே, ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி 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 நன்றி.
ஆ.